வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களுக்கு வாழ்க்கையில் அடிமையாக வாழ்கிறாக்கள் எப்படி வாழ்கிறாங்கன்னு தெரியுமா? தெரிஞ்சு கொள்ளுங்க. மேபி இது உங்களுக்கு புரிஞ்சா இந்த மாதிரி வாழ்க்கை நான் வாழக்கூடாதுன்னு முடிவுக்கு நீங்கள் கூட வரலாம். எவன் ஒருவனுக்கு தன் பலம் தெரியாமல் இருக்கிறானோ அவனே வாழ்க்கையில் அடிமையாக இருப்பான். இதுக்கு சரியான உதாரணம் யானை தான். யானை எவ்வளோ பலசாலி, எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு மிருகம். காட்டையே ஒரு ரெண்டு துண்டாக மாற்றி போடக்கூடிய அளவுக்கு அதுக்கு பலம் இருக்குது. ஆனால் அந்த யானையை குட்டியிலேயே பிடிச்சு ஒரு செயினில் கட்டி போட்டுருவாங்க. அந்த நேரம் அந்த குட்டி யானையால் அந்த செயினை அறுக்க முடியாது. ஆனால் கால அளவில் அந்த யானை வளர்ந்துடும். ஆனால் அந்த செயின் அப்படியே தான் இருக்கும். ஆனால் அந்த செயினில் முதல்ல ஆரம்பத்தில் தப்பி பிழைக்கிறதுக்கு அந்த யானை ட்ரை பண்ணி தோற்று போயிருக்கும். ஏனென்றால் அந்த செயின் விடாது. ஆனால் இப்போ யானை வளர்ந்துட்டது. ஆனால் அந்த யானை இப்போவும் அந்த செயினில் கட்டி போட்டால் என்னால் தப்பிக்க முடியாதுன்ற முடிவுக்கு வந்து தன்னோட பலத்தை மறந்து அல்ல தன்னோட பலத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கிறதால அடிமையாகவே வாழும். இப்படியான வாழ்க்கை வாழ்கிறாக்களுக்கு இந்த பதிவு சுள்ளொண்டு உரைக்கணும். உரைச்சா நீங்கள் யாருன்ற பலத்தை நீங்கள் இன்னைக்கு தேட தொடங்குவீங்க. உங்களோட வாழ்க்கை நிச்சயமாக இனி மாறும். Have a nice day. Think பண்ணி வாழுங்க. God bless you.